அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி Mushroom Biryani தான் செய்யலாம். வாங்க அந்த Mushroom Biryani எப்படி செய்யலாங்கிறதையும் அதே மாதிரி அந்த மஷ்ரூம் பிரியாணிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். காளானானது 350 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதை அலசிட்டு தண்ணி போகிறதுக்கு நிறுத்தி வச்சுருக்கேன். இதை இப்படியே யூஸ் பண்ணாமல் இதை கட் பண்ணி யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் காட்டுறேன். அப்புறம் மஷ்ரூமை இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன் அப்படின்னா பிரியாணிக்கு செம்ம சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் 2 ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 150 கிராம் அளவு பெரிய வெங்காயம், தக்காளி 150 கிராம், மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். அது இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி அளவும், கொத்தமல்லி அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவும் எடுத்திருக்கேன். மிளகாத்தூளானது 2 ஸ்பூன் அளவும், மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.25 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 4 இந்த மாதிரி கீரி எடுத்திருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன், தயிர் 80 ml எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 100 ml எடுத்திருக்கேன். சோம்பானது அரை ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பட்டை சின்ன சைஸானது வச்சு எடுத்திருக்கேன் கொஞ்சோன்னு. கிராம்பு 5, ஏலக்காய் 3. இந்த கப்பில் 2.25 கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்துக்க போகிறேன். பாஸ்மதி அரிசி 2.25 கப் அளவு 2 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ப்ரெஷர் குக்கர்னு எடுத்திருக்கேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் நார்மல் குக்கிங் ஆயிலானது 100 ml வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு சூடேறி வரட்டும். எண்ணெய் வந்து சூடேறுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதோடு சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ் வறுபடமே சோம்பானது அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சோம்பு பொரிஞ்சு வரட்டும். சோம்பானது பொரியுமே பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த வெங்காயமானது இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு வந்து கலர் வந்து லைட்டாக மாறினா போதும், ரொம்ப மாற வேண்டாம், லைட்டாக மாறினா போதும். வெங்காயமானது லைட்டாக நம்மளுக்கு கலர் மாறுமே 1.25 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு கொஞ்சம் வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை புதினா ஆனது சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி ஆனது இப்போ சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் 4 நான் சேர்த்துருக்கேன். காரம் கூட வேணும்னா நீங்கள் இன்னும் 2 பச்சை மிளகாய் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சேர்த்துச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த புதினாவும் கொத்தமல்லியும் இந்த எண்ணெயிலையும் வதங்கி வரட்டும். தக்காளி 2 மீடியம் சைஸில் அதை இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்த கையடையே மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவும், மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவும், கரம் மசாலா 1/2 ஸ்பூன் அளவும், அரிசிக்கும் காளானுக்கும் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துச்சு கலந்து விட்டுக்கிறேன். 2 நிமிஷம் இந்த மசாலா எல்லாமே இந்த எண்ணெயில் நம்மளுக்கு வதங்கி வரட்டும். இந்த மசாலா எண்ணெயிலே வதங்கி வரமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மஷ்ரூம், அந்த மஷ்ரூம் அப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். மஷ்ரூம் சேர்த்த கையடியே தயிரும் பார்த்தீங்களா 80 ml தயிர், அதையும் இப்போ இதோ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே கலந்துடலாம். இந்த மஷ்ரூம் இந்த மசாலையிலே கொஞ்சம் நேரம் வெந்து மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வெளிவரும். அந்த அளவு ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வெளியாகி மசாலையும் எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்தாச்சு. இந்த கப்பில் தான் அரிசி அளந்தோம். இந்த கப்பில் வந்து 2.25 கப் அளவு அரிசி அளந்தனால நான் வந்து 4.5 கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். மசாலாவும் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருதுன்னு பாருங்களேன். பார்க்கும்போதே கலர் செம்ம சூப்பராக இருக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். இந்த தண்ணியானது நம்மளுக்கு கொதிச்சு வரட்டும். தண்ணி கொதிச்சு வரமே நம்ம வச்சுருக்க அரிசி இருக்குல்ல பார்த்தீங்களா, பாஸ்மதி அரிசி, அதை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கத கதன்னு கொதிச்சு வரட்டும். மசாலா எல்லாம் வெந்து தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் பாஸ்மதி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, 20 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சது 2.25 கப் அளவு பாஸ்மதி அரிசியை இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரிசியும் தண்ணியும் நல்லா கொதிச்சு சரியான பதத்தில் வரணும். இடையில அப்பப்போ வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் லைட்டாக. அரிசியும் தண்ணியும் சரியான பதத்தில் ஈக்குவலாக வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம லைட்டாக ரொம்ப சாஃப்டாக லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்தாச்சு. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் அளவு நெய்யானது சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நெய் எல்லா பக்கமும் போகிற மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே இருக்க ரைஸ் வந்து திரும்ப கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்க ரைஸ் வந்து திரும்ப மேலே போகிற மாதிரியும் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி விட்டதுக்கப்புறம் திரும்ப லைட்டாக வந்து இதை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்றேன். அரிசியும் சரி தண்ணியும் சரி ஈக்குவலாக இருக்க மாதிரி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப 1/4 ஸ்பூன் அளவு நெய்யானது இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த நெய்யும் எல்லா பக்கட்டும் போகிற மாதிரி நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம தம்முக்கு விடணும். நான் எப்படி தம்முக்கு விட்றேன்னு உங்களுக்கு காட்டுறேன். கீழே ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு ப்ரெஷர் குக்கர் மேலே எடுத்து வச்சுட்டு ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு விட்றேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே 15 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. 15 மினிட்ஸ் தம்மு கொடுத்துருந்தோம், தம்மாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். 15 மினிட்ஸ்க்கு தம்முக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் 15 மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வாவ், நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியுது. அதே மட்டும் இல்லாமல் இதோட ஸ்மெல் செம்ம சூப்பராக இருக்குது. மேலே நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அரிசி எல்லாம் மலர்ந்து செம்ம சூப்பராக வந்திருக்கு. இந்த சமயத்தில் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஏன்னா மேலே இருக்கிற ரைஸ் கீழே போகிற மாதிரி, கீழே இருக்கிற ரைஸ் நம்ம மேலே போகிற மாதிரி மிக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மேலே இருக்க மாதிரி கீழே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் மஷ்ரூம்லாம் எப்படி வெந்து சூப்பராக வந்திருக்குங்கிறது பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கணும். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான Mushroom Biryani வந்து ரெடி ஆச்சு. இதை வந்து நான் வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். வேறொரு பிளேட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான Mushroom Biryani வந்து ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த Mushroom Biryani recipe நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த அளவு செம்ம சூப்பராக இருக்கும் இந்த Mushroom Biryani. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த Mushroom Biryani recipe try பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.